தொடர்ந்து பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவ் வருது. பொங்கலை முடிச்சுப்புட்டு அப்படியே எங்கேயாச்சும் குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போடுவோம், இல்ல ஃப்ரெண்ட்ஸோடையாச்சும் போவோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் மனக்கணக்கா போட்டு வச்சிருப்பீங்க. இதுல பாதி பேர் போயிட்டு வந்துருவீங்க, பாதி பேர் வழக்கம் போல பிளானை போட்டு அப்படியே இருந்துப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்குலாம் சேர்த்து நாங்களே ஒரு கேள்வியை மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறோம். எந்த இடத்துக்கு போகணும்னு விருப்பப்படுவீங்க, உங்களுடைய ஃபேவரட் பிளேஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். மக்கள் பல விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்பா,
எனக்கு ஊட்டின்றது my favourite place.
இது வந்து அருமையான இடம். இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்காது.
ரோஸ் கார்டன் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அதில் ஒரே இடத்துல நான் நாலாயிரம் பக்கம் ரோஸ் வெரைட்டிஸ் இருக்கிறது அந்த ஒரே இடனால தான்.
படப்பிடிப்பு தளம் ஷூட்டிங் ஸ்பாட் சொல்லுவாங்க. பைக்காரா ஃபால்ஸு. அது ஏன் எனக்கு அது பிடிக்கும்னா, பைக்காரா ஃபால்ஸ் வந்து குட்டி குட்டி இதுவாக போகும், வாட்டர் ஃபால்ஸாக போகும்.
எனக்கு வந்து ஊட்டி போகணுன்னு தான் ஆசை. என் ஃப்ரெண்டெல்லாம் போயிருக்காங்க, அங்கே நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க.
இருக்கக்கூடிய ஃபால்ஸுகளில் மிக சிறந்த ஃபால்ஸ் வந்து குற்றாலம்.
இங்கே இது சுற்றுவட்டாரத்திலே வந்து ஒரு ஏழு எட்டு ஃபால்ஸ் இருக்குது. அதில் நம்ம எங்கே போனாலுமே வந்து ஆனந்தமாக குளிக்கலாம்.
நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஐந்தருவி எல்லாமே நல்லா ஃபேமஸாக இருக்கும், நல்லா இருக்கும்.
எங்களுக்கு தென்காசி தானே பக்கம் அப்படிங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த கொடைக்கானல் அப்படின்ற இடம் வந்து மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா ஸ்தலம். ஏன்னா அப்படின்னா இயற்கையை தழுவி இந்த ஊர் அமைஞ்சிருக்கு.
கிளைமேட் செமையா இருக்கு, இங்க வியூலாம் செமையா இருக்கு.
நமக்கு மனசுல வந்து நிற்கிறது எப்பயுமே வந்து கொடைக்கானல். கொடைக்கானல் இது வரைக்கும் நம்ம என்னோட இதில் வந்து ஒரு நூறு தடவைக்கு மேலே போயிருப்பேன் என்னோட சின்ன வயசுலேருந்து.
கேரளாவில் வயநாடு அந்த சைடு எல்லாமே நல்லாவே இருக்கும்.
வேகமான் கேரளா பிடிக்கும். அங்கே எல்லாரும் போகணும்னு ஆசைப்படுறேன்.
கேரளா வந்து இயற்கையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பிள்ளைங்களும் ரொம்ப ஆசைப்படுவாங்க, விருப்பப்படுவாங்க.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் எதுன்னா வால்பாறை தான். நாங்கள் அடிக்கொருக்கா போகிறது. மற்ற பக்கமெல்லாம் கிளைமேட் வந்து மாறி மாறி இருக்கும். வால்பாறை என்றைக்குமே ஒரே மாதிரி இருக்கும்.
இமயமலை இமயமலை பகுதியில் குலு மணாலி மற்றும் டார்ஜிலிங் போன்ற பகுதிகள் வந்து மிகுந்த இயற்கையான சொல்ல பனிப்பொழிவு.
எனக்கு வந்து மணாலி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து மணாலி போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அந்த ஸ்னோலெல்லாம் விளாடணும்னு ஆசை.
சிம்லா போயிட்டு வரணும்னு குடும்பத்தோட ஒரு ஆசை இருக்குது.
வால்பாறை தேயிலை தோட்டம் நல்லா இருக்குது, மஞ்சள் இது கூலிங்கான ஏரியா இருக்கிறதுனால கிளைமேட்டு நல்லா இருக்கனால பிடிக்கும்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறுவாணி நீர்வீழ்ச்சி ரொம்ப பிடிக்கும். அங்கே போகிறதுக்கு பொதுவாக அது யாருக்கும் தெரியாது, இருந்தாலும் அங்கே போனால் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொடுவேரியானா நல்லா இருக்குங்க. அதை விட குண்டேரிப்பள்ளம் நல்லாயிருக்கு. மலைகளுக்கு நடுவால் இருக்க அருவி இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க.
தஞ்சை போகிறது நல்லாயிருக்கும். அந்த தஞ்சை கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.